நண்பர்களே வணக்கம். ஈகிள் ஹார்ஸ் வெப்சைட் ஆப் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லிங்க் வந்திருக்கும். அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம ஆப்போட முன்னாடி பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஃப்ரண்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா கீழே ஷாப்பிங்னு இருக்குது, அந்த வெண்டார்னு இருக்குது. ஷாப்பிங் வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணும்போது நம்மளுக்கு ஆப் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் பார்த்துக்கலாம் என்னென்ன சர்வீஸ் இருக்குது அப்படிங்கிறத. ஆன்லைன் ஆஃப்லைன் ஷாப்பிங் எல்லாமே இருக்குது. ரீசார்ஜும் பண்ணிக்கலாம். கீழே வந்து அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிற இடத்த டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்கள் மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு போட்டு லாகின் கொடுத்தீங்கன்னா ஓப்பன் ஆகிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் இதில் இது லாகின் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் யூஸ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த அக்கௌண்ட்டை டச் பண்ணிங்கன்னா ப்ரைம் போர்ட்டல் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரைம் போர்ட்டல் டச் பண்ணுங்கள். அப்போ உங்களோட டேஷ்போர்டு வந்து வந்துடும். இதில் வந்து நீங்கள் பில் கொடுத்தோம்னா அது ரிட்டர்ன் எப் எவ்வளோ வந்திருக்குங்கிறத பார்த்துக்கலாம். இந்த ஏரோ டச் பண்ணிங்கன்னா சைடில் ஒரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் வந்து என்னென்ன இருக்குங்கிறத உள்ளே போய் பார்த்துக்கலாம். மேலே இருக்கிற மூணு கோடை டச் பண்ணிங்கன்னா இப்போ புள்ளியை இந்த மாதிரி வரும். இதில் வந்து ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் அப்படின்னு டச் பண்ணிங்கன்னா உங்கள் ஹோம் ஸ்க்ரீன் வந்து ஆப் வந்து சேவ் ஆகிக்கும். Thank you.